இதுவும் கடந்து போகும். உனக்கான வெற்றியை கூடிய விரைவில் அடையப் போகிறாய். நீ அடியெடுத்து வை. பயணத்தின் போது உனக்கு தேவையான வலிமையை நான் தருகிறேன். உனக்கான நேரம் வந்ததால் நான் தானாகவே கதவை திறந்து வைப்பேன். வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும். அவற்றை பயப்படாமல் தாங்கி நிற்க கற்றுக்கொள். என் அன்பு பிள்ளையே, உன் மனதை பிடித்து வரும் துயரத்தையும் கவலையும் நான் தெளிவாக காண்கிறேன். எந்த விஷயத்தை நினைத்து நீ தற்சமயம் அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாயோ அந்த விஷயத்திலேயே நான் சர்வ நிச்சயமாக மாற்றத்தை ஏற்படுத்தி தருவேன். கவலை கொள்ளாமல் இரு. நான் சொன்னது போல் உன் வீட்டிற்கு வேலாக மாறி வந்து காக்க வந்துள்ளேன். நான் எப்பொழுதும் உன் அருகிலேயே இருப்பேன். நான் என்றும் உனக்கு துணையாக நிற்பேன். யாமிருக்க பயமேன்? உன் வாழ்வில் நீ எதிர்பார்த்த சில நல்ல மாற்றங்கள் நிகழப்போகிறது. சில தினங்களில் உனக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். அதுவரை மனதை குழப்பிக் கொள்ளாதே. உன் ஆரோக்கியமும் பொருளாதாரமும் குடும்பத்தின் அமைதியும் அனைத்துமே மேம்படும். உன் விரதங்கள் உனக்கு கைமேல் பலன் தரும். என்னை நோக்கி நீ வர வர நான் உன்னை நோக்கி வேகமாக வருகிறேன். உன் இல்லத்தில் எழுந்தருள்வேன். நல்லதே நடக்கும். என் பிள்ளையே, நம்பிக்கையோடு இரு. கவலைப்படாதே. முருகன் தருவார் என்று நம்பு. என்னை கோவிலுக்கு வந்து காண முடியவில்லையா? கவலை வேண்டாம். பசியில் இருக்கும் நீ ஆதரவற்றோருக்கு பசியை போக்கினால் நானே உன்னை காண ஓடோடி வருவேன். நீ நினைத்தது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு பிள்ளையே, நீ நீண்ட நாள் எதிர்பார்த்திருந்த ஒரு நல்ல வாய்ப்பு உன் வாழ்க்கைக்குள் வரப்போகிறது. அதற்கான நேரம் நெருங்கி வந்துவிட்டது. எனவே உன் மனதையும் உன் அறிவையும் உன் திறமையும் தயார் நிலையில் வைத்துக்கொள். உன் உள்ளே மறைந்திருக்கும் ஒளி அந்த வாய்ப்பின் மூலமாக வெளிவரும். உன் மதிப்பு உணரப்படும். தாமதமானாலும் அதை சிறப்பாக நீ செய்வாய். உனக்கு தேவைப்படும் சக்தி, தைரியம், துணிவு இவை அனைத்தும் உன் பிரார்த்தனைகள் மூலமாக உனக்கு வெளிப்படும். நீ எந்த நிலையில் இருந்தாலும் பிரார்த்திப்பதை நிறுத்தாதே. காலம் மாறும், காட்சிகள் மாறும், உன் வாழ்க்கையின் திசை மாறும் என்று கண்ணீரை தந்த பாதை நாளை வெற்றிக்கு வழிகாட்டும். நம்பிக்கையோடு காத்திரு. உன் புது முயற்சிக்கு கிடைக்கும் ஒரு சிறிய வரவேற்பு அது உன்னை ஒரு பெரிய முயற்சியை நோக்கி நகர்த்தி செல்ல இருக்கிறது. வெற்றி பெறுவாய். உன் வெற்றியே உன் சத்தம். அதை நோக்கி நிதானமாக நம்பிக்கையோடு பயணம் தொடரு. நல்லதே நடக்கும். யாம் இருக்க பயமேன்?